November இருபத்தைந்து. அலெக்சாந்திரியா நகர் புனித கேத்ரின். அலெக்சாந்திரியாவினை ஆட்சி செய்த அரசன் காஸ்துஸ், அரசி சாபினெல்லா ஆகியோருக்கு கிபி இருநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார் கேத்ரின். கலை மற்றும் அறிவியல் துறை சார்ந்த பிரிவுகளில் தேர்ந்து மெய்யியல் ஞானத்தில் சிறந்து விளங்கிய இவர் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவரானார். ரோமை பேரரசன் மாக்செந்தியூஸ் கிறிஸ்தவர்களிடம் சிலை வழிபாட்டினை வலியுறுத்த இதனை கடுமையாக மறுத்த கேத்ரின் சிலை வழிபாடு மூடத்தனமானது என்று கூறினார். பேரரசன் மாக்செந்தியூஸ் தன் நாட்டிலிருந்த தத்துவ அறிஞர்களின் வாயிலாக தான் வணங்கும் சிலைகளே உண்மையான தெய்வம் என்று வாதிட கேத்ரின் ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று சான்று பகர்ந்தார். ரோமை அறிஞர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவராக மனம் திரும்ப கேத்ரின் பேரரசனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கேத்ரினின் தெளிவான பேச்சினை கேட்ட பேரரசி ஃபாஸ்டினாவும் சிறை காவலர்கள் பலரும் கிறிஸ்தவத்தினை ஏற்றுக்கொள்ள கேத்ரின் கொலைக்களம் இழுத்துச் செல்லப்பட்டார். ஆண்டவர் இயேசுவே எனது மணவாளன் என்று கூறி ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று சான்று பகர்ந்த கேத்ரின் கிபி முன்னூற்று ஐந்தாம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அரச குடும்பத்தில் பிறந்து ஆண்டவரை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு ஞானத்தில் சிறந்திருந்த கேத்ரினை திரு அவை புனிதராக உயர்த்தி ஆசிரியர்களுக்கும் விடுதலை வேட்கை கொண்டவர்களுக்கும் பாதுகாவலராக அறிவித்தது. அலெக்சாந்திரியா நகர் புனித கேத்ரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமக்கு கல்வி புகட்டிய ஆசிரிய பெருமக்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.